புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் தடுப்பு விழிப்புணர்வு தின பேரணி நடைபெற்றது. உருளையன்பேட்டை காவல் நிலையத்திலிருந்து புறப்பட்ட பேரணி முக்கிய வீதிகள் வழியாக கடற்கரை காந்தி சிலை திடலில் நிறைவடைந்தது. பின்னர் அங்கு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசுகையில், நாட்டின் எதிர்கால வளர்ச்சி இளைஞர்கள், மாணவர்கள் கையிலே இருக்கிறது. ஆகவே அனைவரும் ஆரோக்கியமாகவும் அனைத்தையும் சிந்தித்து முடிவு செய்பவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நல்ல பழக்க வழக்கங்கள் மிக முக்கியமானது என வலியுறுத்தினார். போதைப் பொருட்களை பயன்படுத்துவோரது உடல் நலம் பாதிக்கப்படுவதுடன் அவர்களது நல்ல சிந்தனையும் அழிகிறது. அது மன்னிக்க முடியாத குற்றமாகும். இளைஞர்களை, மாணவர்களை சீரழிப்போரை கடுமையான நடவடிக்கைகள் மூலமாக தண்டிக்க வேண்டும் என முதலமைச்சர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் போதை தடுப்பு விழிப்புணர்வு உறுதிமொழியை மாணவ மாணவியர் ஏற்றனர். விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம், கலை நடனமும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், டிஜிபி ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நாட்டினுடைய வளர்ச்சி எப்படி இருக்கின்றது, இந்த வளர்ச்சியானது எவ்வாறு இருக்க வேண்டும், இது யாருடைய கையில் இருக்கின்றது, இவற்றையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வளர்ச்சி என்பது, எதிர்காலத்தில் நம்முடைய வளர்ச்சி என்பது நம்முடைய நாட்டில் உள்ள இளைஞருடைய கையில் இருக்கின்றது, மாணவருடைய கையில் இருக்கின்றது, உங்களிடம் இருக்கின்றது. நீங்கள் தான் நம்முடைய நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை நிர்ணயிப்பவர்கள். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அனைவரும் இளைஞர்கள், மாணவர்கள் நல்லா இருக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல மனது உள்ளவர்களாக இருக்கணும், நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருக்கணும், அனைத்தையும் சிந்தித்து முடிவு செய்பவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும், எதிர்காலத்தில் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நாட்டின் வளர்ச்சி எப்படி இருக்க வேண்டும், மற்ற நாடுகளை காட்டிலும் நம்ம எவ்வாறு முன்னேற வேண்டும் என்று எண்ணி செயல்படுகின்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.